என்னுடைய வீடியோ பார்க்குற எனது ஓம் சக்தி பக்தர்கள் அனைவருக்குமே தான் இந்த பதிவு. நிறைய இந்த செல்லை பார்த்தாக்கா நிறைய ஓம் சக்தி மருவத்தூர் போயிட்டு வரவங்களுக்கு நிறைய விபத்து, பஸ்ஸு, வேனு இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வருது. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து டிரைவரை மட்டும்தான் நம்ம குறை சொல்கிறோம். மெயின் வந்து டிரைவருக்கு வந்து கவன குறைச்சலாக ஆகிறதுக்கு காரணமே வந்து நம்ம மருவத்தூர் போகிற சக்திகளால் தான். நம்ம என்ன செய்கிறோம், மாலையை அணிஞ்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப சத்தம், சுதோ சத்தம். ஒரு கோயிலுக்கு போகிற நம்ம என்ன செய்யணும், சத்த நேரம் ஆடினோமா பாடினோமா ஒரு தமாஷா போனோமா, அதோட என்ன செஞ்சோன்னு நம்ம அமைதியாக அவங்க சீட்டில் அவங்கவுங்க அமர்ந்துடணும். உட்காந்துக்கிட்டு பாட்டு ஓடுதா அதை பற்றிலே கேட்டுக்கிட்டு நம்ம அமைதியாக நம்ம போகணும். அப்போ தான் டிரைவருக்கும் தொந்தரவு இருக்காது, நமக்கும் சேஃப்டி. அதை யாரும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதை புரிஞ்சுக்காத நம்ம என்ன செய்கிறோம், இங்கே ஏறுற நம்ம கோயிலில் போய் இறங்குற வரைக்கும் நம்ம வந்து ஆடுறோம். அப்போ என்ன, டிரைவருக்கு கவனக்குறைவாக அவங்க போட்டுக்கிட்டு பஸ்ஸை போட்டுக்கிட்டு உழுக்குறோம். உழுக்கிற உழுக்கல அவங்க என்ன செய்வாங்க, அவங்க நிதானம் தவறி தான் போவாங்க யாராக இருந்தாலும். நம்ம இது செய்கிறோமா இல்லையா, நம்ம இதை செஞ்சுட்டு என்னன்னா சாமி மேலே தப்பு சொல்கிறோம். நம்ம இப்போ பாருங்க, ஒரு தர்மபுரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரிங்கிற ஊர்கிட்ட ஒரு பஸ்ஸு கவுந்துருக்கு. அதில் நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பெங்களூர்லேருந்து வந்த ஒரு பஸ் ஒன்று ஊத்தங்கரைங்கிற ஊரில் வந்து அது ஆக்சிடென்ட் ஆகி அது நிறைய பேர் 40 பேருக்கு மேலே காயமடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி திருப்பூர்லேருந்து வந்த ஒரு வேனு திண்டிவனத்துக்கிட்ட கவிழ்ந்து 25 பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, டிரைவரும் தூக்கத்தில் வேன் ஓட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அவங்களும் தூங்காத அளவுக்கு அவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத நம்ம வந்து சக்தி மாலை அணிஞ்சுக்கிட்டு நிறைய அராஜகம் பண்ணுறோம். அதனால தான் இந்த விபத்துக்கெல்லாம் காரணம். தயவு செய்து சொல்கிறேன், நம்மளோட உயிர் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அவங்க அந்த டிரைவரும் ஒரு மனுஷால் தான். அதை நம்ம யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுவும் பாட்டு போடலன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சண்டை போடுறது, இதே மாதிரி தவறுகளை செய்யாதீங்க. நம்ம செய்கிற தவறுகளால் சாமிக்கு தான் கெட்ட பேர். அதே மாதிரி நான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஆனந்தி, அமலா, கமலான்னு ஒரு பொண்ணுங்க அவங்க வீட்டில் சக்தி பூஜை வச்சாங்க. அந்த சக்தி பூஜையில் நடந்த அராஜகம் இருக்க பார்த்தீங்களா, பார்க்கவே முடியல. சக்தி பூஜைன்னா அதுக்குன்னு ஒரு அந்த வழிபாடு எப்படி செய்யணும்னு தெரியாமலே அந்த வீட்டில் நடந்தது. அதை மாதிரி சில தவறுகளை செய்யாதீங்க. நம்ம மாலையை போட்டுக்கிட்டு இதை மாதிரி தவறுகளை நம்ம செய்யக்குள்ள அந்த அம்மாவோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்காது. தெரியலனாலும் தெரியாதவங்கள்ட்ட கேட்டு அதைப்படி அந்த முறையோட செய்யுங்க. இது என்னுடைய பதிவு. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து ஓம் சக்தி பக்கத்தில் அனைவருக்குமே தான் சொல்கிறேன். நாங்கள் மாலை போட்டுருக்கோம், நாங்கள் இன்னும் போகல. நான் பார்க்கக்குள்ள எனக்கு இந்த வீடியோவெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அனைவருக்கும் இந்த பதிவு ரொம்பவே சேஃப்டியாக நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரணும். நம்ம உயிர் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நம்ம தான் கரெக்டாக இருக்கணும். நம்ம டிரைவர் மேலே குறை சொல்லக்கூடாது. 1000 வண்டி வருது ரோட்டில், நம்ம என்ன செய்யணும்? நம்ம பஸ்ஸு குலுங்காத அளவுக்கு, அவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத அளவுக்கு நம்ம போனால் தான் அவங்க கரெக்டாக அவங்க அவங்க பாதையை போக முடியும்.